காலையில் எழுந்ததும் மலம் கழிக்கலனா அந்த நாள் முழுவதும் பலருக்கு எந்த வேலையும் ஓடாது. வெறும் வயிற்றுல லிட்டரு கணக்கில் தண்ணீர் குடிப்பாங்க, சூடாக டீ காப்பி குடிப்பாங்க, பீடி சிகரெட் புகைப்பாங்க. இன்னும் சில பேர் எப்படியாவது மலத்தை வெளியேற்றணும்னு மூச்சு பிடிச்சி முக்குவாங்க. மலச்சிக்கலுக்கு முக்கிய காரணம் நம்ம உணவு முறை தான். இப்போ நம்ம நார்த் இந்தியன் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனை வருது. நார்ச்சத்து இருக்கிற பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதையெல்லாம் நம்ம அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். இதெல்லாம் சாப்பிட்லனா போக போக அது மலச்சிக்கலாயிடுது. குறிப்பாக மலம் வரும்போது பக்கத்தில் கழிவறை இல்லை, முக்கியமான வேலை செஞ்சிட்ருக்கோம், பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இப்படி அடக்கும்போது காலப்போக்கில் மலச்சிக்கல் வரும் உணர்வு நமக்கு செயலிழந்துரும். பொதுவாக வயசு ஆக ஆக மலம் வெளியேறுவது குறையும். அப்புறம் மூட்டு வலி, கால் வலி இருக்கிறவங்க மலம் கழிக்க சிரமப்படுவாங்க. கர்ப்ப காலத்தில் பெண்கள் தண்ணீர் குறைவாக குடிக்கிறது, குழந்தை தாயின் குடலை அழுத்துறது, ஹார்மோன் மாற்றம் ஆகிய காரணங்களுக்காக கர்ப்பிணிகளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரலாம். முதுமையின் காரணமாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் படுத்திருக்கும் நபர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். இதோட பாதிப்பு தான் இந்த புகைப்படம். மலச்சிக்கல்ல பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் எடுக்கப்பட்ட 28 பவுண்ட் சதை கழிவு. மலச்சிக்கல் பிரச்சனை எதனாலலாம் ஏற்படுதுன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க.